உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, உங்கள் முன் ஒருவரும் எதிர்த்து நிற்பது இல்லை. இந்த வசனத்தை தான் தேவன் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்துக்கிறாங்கங்க. எனக்கு எதிரா எல்லாருமே ஒன்னா சேர்ந்துக்கிறாங்க, எதிரா பேசுறாங்க. நான் என்ன பேச முடியும்? நான் தனியா நிக்கிறேன், எனக்குன்னு யாரும் இல்லை. ஒன்னா சேர்ந்துக்கு நிற்கும் போது நாம எப்படி நான் பேசுறது எடுபடுமா? நீங்க ஒன்றும் தனியா நிக்கல, தேவாதி தேவன் உங்களோடு கூட நிக்கிறார். யாருமே உங்களை எதிர்த்து நிற்க முடியாது, ஒரு வார்த்தை கூட எதிர்த்து பேச முடியாது. சரிங்களாங்க? நீங்க தனியா இல்லை, நீங்க ஒன்றும் அனாதை கிடையாது. தேவாதி தேவன் இருக்காரு. அது குடும்பமோ வேலையோ வியாபாரமோ அல்லது உங்க தெருவோ அல்லது உங்க ஊரோ, நீங்க ஒன்றும் தனியா இல்லை, தேவாதி தேவன் இருக்காரு. சரிங்களா? மோசே கூட அப்படிதான். அவங்க வந்து குடும்பத்துக்குள்ளதான் எதிர்ப்பு. மோசேக்கு குடும்பத்துல அவங்க அண்ணாவும் அவங்க அக்காவுக்கும் திடீர்னு மோசே மேல மோசேவை ஒரு மாதிரி பார்த்தாங்க, ஏளனமா பார்த்தாங்க. இவனுடைய மனைவிய பாரு, ஐயோ எப்படி இருக்கா பாரு, எத்தியோப்பியா நாட்டு பொண்ணை போய் கல்யாணம் பண்ணியிருக்கான், தர குறைச்சல். நம்மெல்லாம் பாரு எப்படி யூதர்கள் கரெக்டா யூத பெண்களை தான் நம்ம கரெக்டா நீயும் கல்யாணம் பண்ணியிருக்க, நானும் ஒரு யூதா ஒரு யூத இனத்தை சேர்ந்த ஒரு ஆளை தான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். ஆனா நம்ம தம்பியை பாரு, எத்தியோப்பிய நாட்டு பொண்ணை போய் கல்யாணம் பண்ணியிருக்கான். ஆனா அவங்க தம்பி ஒய்ஃபு சிப்போராள் பத்தி தப்பு தப்பாலாம் யாரும் பேசவே இல்லை பைபிள். அவ நல்லவளா தான் இருந்திருக்கா. எதுவுமே அவன் மோசே ஊழியத்துக்கு வரும்போது கூட எந்த தடங்களும் போடல, நல்லவளா தாங்க இருந்திருக்கா. ஆனா அக்காவும் அண்ணாவும் பயங்கரமா பேசுறாங்க தம்பி ஒய்ஃபை பத்தி, மோசேயோடைய ஒய்ஃபை பத்தி தப்பு தப்பா பேசுறாங்க. நீங்க எண்ணாகமம் பன்னிரெண்டு ஒண்ணு இரண்டு வசனம் பாருங்களேன். எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீயை மோசே விவாகம் பண்ணி இருந்தபடியினால் மிரியாமும் ஆரோனும் அவன் விவாகம் பண்ணின எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீ நிமித்தம் அவனுக்கு விரோதமாய் பேசி, கர்த்தர் மோசேயை கொண்டு மாத்திரம் பேசினாரோ, எங்களை கொண்டும் அவர் பேசினது இல்லையோ என்றார்கள். கர்த்தர் அதை கேட்டார். மோசே விட்டுட்டான். மோசே ரொம்ப அமைதி, சாஃப்ட்டு, விட்டுட்டான். சரி ஏதோ பேசிட்டு போட்டான். அக்கா அண்ணன் வயசுல பெரியவங்க, அவங்க அவங்க தம்பி ஒய்ஃபும் சண்டைக்கு போடல. தேவன் வந்துட்டாருங்க பாருங்க. இதுதான் இதுதான் அழகே. தேவன் வந்துட்டாரு. யான் தாசன், என் பிள்ளை மோசே, அவனை பத்தி நீங்க தப்பு தப்பா பேசுவீங்களா? கூப்பிட்டு விட்டாரு. எல்லாரும் ஆசரிப்பு கூடாரத்துக்கு வந்துருங்க, மூணு பேரும் வாங்க. எண்ணாகமம் பனிரெண்டு நான்கு. சடுதியிலே கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் மிரியாமையும் நோக்கி, நீங்கள் மூன்று பேரும் ஆசரிப்பு கூடாரத்துக்கு புறப்பட்டு வாருங்கள் என்றார். மூன்று பேரும் போனார்கள். ஆசரி ஒரு கூடாரத்துல தேவனுடைய அந்த கோ அந்த தேவாலயம் இருந்தது. அது வந்து தற்காலிகமாக போடப்பட்ட ஒரு கூடாரம்.
அது வந்து தேவாலயம் இல்லை, அப்போ வனாந்திரம் அது. அங்க தேவன் எப்படி இறங்குறாருன்னா மேகத்துல வந்து இறங்குறாரு. மோசே உள்ள உள்ள ஒன்லி அவங்க அக்காவையும் அண்ணனையும் உள்ள கூப்பிடுறாரு. ஆமா, நான் நீங்க வந்து கனவுல நான் பேசுறதை கேட்டிருப்பீங்க, தரிசனம் கொடுத்துருப்பேன் உங்ககிட்ட. ஆனா என் தாசன், என் பையன் மோசே, நான் நேருக்கு நேர் பேசுவேன். அவன் என் சாயலை எவ்ரிடே பாக்குறான். நீங்க அப்படி பாக்குறீங்களா? ஏன் அப்படி பேசுறீங்க? மோசேவை பத்தி தப்பு தப்பா ஏன் பேசுறீங்க? அவனை ஏன் ஏளனமா பாக்குறீங்க அப்படின்னு தேவன் தட்டி கேட்டாரு. பயங்கர கோபம் மூண்டது அவருக்கு. கோபத்தோடு போயிட்டார் அவரு. அவர் கிளம்பி போயிட்டோனே அவங்க அக்காவுக்கு குஷ்டரோகம் வந்துருச்சு. மோசேக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு. ஐயோ தேவனே மன்னிச்சிடுங்க எங்க அக்காவன்னோடனே தேவன் சொல்லிட்டாரு, நான் பனிஷ்மெண்ட் கொடுத்தது கொடுத்தது தான், ஏழு நாள் அவ வெளியில இருக்கட்டும், அதுக்கப்புறம் பேச மாட்டால உங்க அக்கா அப்படின்னு தேவன் என்ன பண்ணாரு, ஒரு தண்டனை கொடுத்துட்டாரு மிரியாமுக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஐயோ எனக்கு எதிராக எல்லாருமே ஒன்னா சேர்ந்துக்கிறாங்கங்க, எல்லாம் எதிராக எனக்கு எதிர்த்து நிக்கிறாங்கங்க, நாங்க என்னங்க பண்றது? நான் வாழ்ற இடத்துலயும் அப்படிதான், வேலை செய்யற இடத்துலயும் அப்படிதான், வியாபாரத்துலயும் அப்படிதான், தனியா நிக்கிறேன் அப்படின்றீங்களா? இல்ல, தேவாதி தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். யாரும் எதிர்த்து வந்து நிக்க முடியாது. நின்னா இவர் போய்கிடுவாரு, தேவனே தட்டி கேட்பாரு உங்களுக்காக. நீங்க நீங்க எதுவும் செய்ய வேண்டாம், அவர் போய் தட்டி கேட்பாரு. சரிங்களாங்க? அவர் சும்மா விட மாட்டாரு. உங்க மேல அவ்வளவு அன்பா இருக்காரு. நீங்க உண்மையா இருக்கிறதுனால அவர் உங்க மேல உண்மையா இருக்கார், பிரியமா இருக்கிறார். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க சாமி. உங்க பிள்ளைங்க முன்னாடி யாருமே உங்க பிள்ளைங்களை எதிர்த்து நிற்க முடியாது, எதிர்த்து பேச முடியாது, எதிர்த்து ஒன்று செய்ய முடியாது. நீங்க இருக்கீங்க, நீங்க ஒத்துக்க மாட்டீங்க உங்க பிள்ளைங்களை யாராவது எதிர்த்து நின்றால், எதிர்த்து பேசினால். நன்றி அப்பா. பா, எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ, உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும், ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக சாமி. மரண படுக்கைகள் சரியாகுவதாக. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் எழுதி இருக்கணும், இல்லைன்னா நரகத்துல போட்டுடுவீங்க பா, நரகத்துல தள்ளி விட்டுருவீங்க சாமி.
பா, எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க. எங்க பாவங்களெல்லாம் உங்க ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்குள்ள அனுப்புங்கப்பா, ப்ளீஸ்ப்பா, இரக்கம் செய்யுங்க. ரெண்டாவது தடவை நீங்க எப்ப வருவீங்கன்னு காத்துட்டு இருக்கோம் சாமி. பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம். அந்த ஒரு நொடி உமக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுக்கப்படும். அதை பெற்றுக்கொண்டு மத்திய வானத்துல பறந்து உங்களை பார்க்க வருவோம். அந்த நாள், அந்த தருணம் ஆண்டவரே நாங்க மிஸ் பண்ணிடக்கூடாது. பா, பரிசுத்தமா வச்சுக்கோங்க. மூன்றாவது தடவை கூட நீங்க இந்த பூமிக்கு வரப்போறீங்க. இந்த பூமியின் ஓனராக வரப்போறீங்க, சொந்தக்காரராக வரப்போறீங்க. ஆயிரம் வருடம் தங்குவீங்க, ஆட்சி செய்வீங்க. அந்த காலகட்டத்திலயும் எங்களை கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.